Pandian store serial next episode review பார்க்கலாமாங்க. பாண்டியனும் அங்கே கடையில் சரவணன் மயிலை திட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கே சரவணன் மேலே ரொம்பவே கோவமாக தான் இருக்காங்க. ஆனால் சரவணன் எனக்கு டெலிவரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியுமே கிளம்பிடுறாங்க. அங்கே மயிலுமே அழுதுகிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா பாண்டியனுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நம்ம எவ்வளோ சொல்லியுமே இங்கே சரவணன் ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த மயில் பொண்ணை ஏன் திட்டிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி நம்ம வீட்டில் போன உடனே இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு இங்கே பாண்டியனும். கடையில் மயிலையே விட்டுட்டு அங்கே பாண்டியனுமே வெளியில் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மாணிக்கமும் கடைக்கு வராங்க. இங்கே மயிலை அவங்க அப்பாவை பார்த்ததும், அப்பா இங்கே எதுக்குப்பா வந்தீங்க, ஏற்கனவே நீங்கள் 10,000 எடுத்துகிட்டு அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தராமல் இருக்கீங்க. அந்த 10,000 இப்போ இது அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா, நீங்கள் தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா, ஏற்கனவே நம்ம நிறைய பொய் சொல்லி நான் மாட்டிக்கிட்டு இந்த ஃபேமிலியில் நான் மாட்டிக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த 10,000 வேறு அவங்களுக்கு சொல்லாமல் எடுத்துக்கிட்டு இன்னும் 2 நாளில் தரேன்னு சொல்லிட்டு இன்னும் தராமல் இருக்கீங்களே, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க, இன்னும் பணத்தை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் கேட்குறாங்க. உடனே இங்கே மாணிக்கமும், மயில் அது முறையெல்லாம் இல்லை, நான் எல்லாமே மாறிட்டேன், நான் இப்போ மாதம் சம்பளம் எனக்கு கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் நான் வேறு எதுவுமே பண்ண மாட்டேன், நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயிலும் அவர் வந்தார்னா உங்களை எதனா சொல்லுவார்ப்பா, நீங்கள் வீட்டுக்கு போங்கப்பா, பேசாமல் நீங்கள் வேலைக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே துரத்துறாங்க. ஆனால் சரவணன் வந்துடுறாங்க. உடனே மயிலுக்கிட்ட, மயிலே அப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க வெளியில் போயிருக்காங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காராம், இவருக்கு இந்த கடையிலலாம் வேலை இல்லை, இதுக்கு மேலே இங்கே இந்த கடையில் சேல்ஸும் அவ்வளோவும் இல்லை, இதுக்கு மேலே நீங்கள் வராதிங்க, இவரை வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாரு சரவணனும். அதுக்கப்புறம் மயிலுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்பா நீங்கள் பேசாமல் வீட்டுக்கு போங்கப்பா, வேலைக்கு வராதிங்க, இங்கே சேல்ஸ் அவ்வளோவும் ஆகலப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க அப்பாவை அமுச்சு விடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க அப்பா அங்கேயே நின்றுக்கிட்டு, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யோ இங்கே நிற்காதன்னு சொன்னல, இன்னும் இங்கே இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் சுரண்டிட்டு போகணுன்னு வந்திருக்கியா, இங்கேருந்து ஃபஸ்ட்டு கிளம்பியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணன் சொல்லிடுறாரு. உடனே வருத்தமாகவும் மாணிக்கமும் கிளம்பிடுறாங்க. மாணிக்கமும் விட்டுட்டு வரத்துக்காக மயிலுமே, அப்பா நீங்கள் இந்த கடைக்கு வராதிங்கப்பா, ஏற்கனவே எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வேற ஒரு புதிய பிரச்சனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை வழி அமுச்சு விட்டுடுறாங்க. மயிலுமே அழுதுகிட்டே இருக்காங்க. மயில் சொன்ன பொய் தப்பு தான், ஆனால் அவங்க யார்கிட்ட மறைக்கிறது, யார்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு தெரியாமல் அவங்க அம்மா சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது மயில் மட்டும்தான். ஆனால் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே மயில் நம்ம வீட்டுக்கு வந்துடவே கூடாது, அவங்க அங்கே என்ன சண்டை போட்டாலுமே பரவாயில்ல, நீ அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலும் அவங்க அம்மாவுமே ஸ்ட்ரிக்டாகவுமே சொல்லிடுறாங்க. ஆனால் இதை கேட்டால் மயிலுக்குமே ரொம்பவே பதட்டமாக தான் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க அவங்க அம்மா. இப்போ நம்ம இவர்கிட்ட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போனாலுமே அம்மா அந்த வீட்டில் என்ன இருக்க விடாதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அங்கே சரவணனை எவ்வளவோ சமாளித்து பார்க்குறாங்க. ஆனால் சரவணன் அந்த உண்மையை எல்லார்கிட்டையுமே சொல்லுவேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அங்கே சரவணன் எப்போ தான் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க மயிலுமே. பாண்டியனுமே கடைக்கு வந்துட்டு சரி சரி இன்னும் ரெண்டு டெலிவரி தான் இருக்குது சரவணா, அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணனும் பாண்டியனுமே அந்த டெலிவரியை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பழனிவேலுமே அங்கே கோமதி கிட்ட போய் பேசுறதுக்கு ட்ரை பண்ணாலுமே கோமதி என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாகவும் மூஞ்சில் அடித்த மாதிரியுமே சொல்லிடுறாங்க கோமதி. அதை நினச்சி இங்கே கடையில் உக்காந்துக்கிட்டு பழனிவேலுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அக்கா மலையும் மச்சான் மலையும் நம்ம எவ்வளவோ பாசம் வச்சுட்டு இருந்தோம், ஆனால் அக்காவும் மச்சானும் என்னை பற்றி கொஞ்சம் கூட அவங்க துளி கூட புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேல் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சுகன்யாவும் ஏங்க நீங்கள் இப்படியே எத்தனை நாளைக்கு தான் உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்கள நினச்செல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க உங்களை நினச்சி ஒரு நாள் கூட அவங்க ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும் எதுக்குங்க இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் உனக்கு சொன்னால் கூட புரிய மாட்டுது. இப்போ பாருங்கள் தனியாக கடை வச்சுட்டோம், உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் பணம் எடுத்துகிட்டு போகலாம், இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கலாம். இப்போ செந்தில் கூட தனி கொடுத்துன்னு போனாங்களா, எதுக்கு அவங்க ஜாலியாக இருக்கிறதுக்கு தனியாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் அவங்க தனி கொடுத்துன்னு போனாங்க. அது மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு கடை இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, நம்ம எவ்வளோ ஜாலியாக இருக்கலாம், நீங்கள் ஏங்க இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுகன்யா சொல்கிறாங்க. சுகன்யா சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்டுக்க மாட்டார் பழனிவேலுமே. ஏன்னா பழனிவேல் கோமதி மேலேயும் பாண்டியன் மேலேயும் அளவுக்கு மீறி அன்பு வச்சுட்டு இருந்தார். ஆனால் அங்கே பாண்டியன் கொஞ்சம் கூட இதெல்லாம் புரிஞ்சிக்காம ஆனால் இது மாதிரி சொல்லி இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டாங்க. ஆனால் கடைசியில் ஒரு நாள் அங்கே பழனிவேல் பற்றி இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் புரிய வரும். அப்போ தான் செஞ்ச தப்புக்கு அந்த மூஞ்சியை எங்கே எடுத்துகிட்டு போய் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே யாருக்குமே தெரியாது. ஆனால் இங்கே செந்திலும் மீனாவும் அங்கே தனியாக இருக்கிறது செந்திலுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் மீனாக்கு தனியாக இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காம சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே மீனா செய்கிற சாப்பாடை அங்கே செந்திலால் சாப்பிட முடியலனாலுமே அங்கே அந்த சாப்பாடை கீழே கொட்டிட்டு ஹோட்டல்லையுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த சாப்பாடு விஷயத்தை எடுத்தால் உடனே அங்கே நம்ம அம்மா பேச்சை எடுத்து அங்கே அம்மா வீட்டுக்கு போகலான்ற மாதிரி பேசுவா. நம்ம சாப்பிட்டுட்டோம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமாளித்து இவளை இங்கேயே பர்மனெண்ட்டாக இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் நல்லா இருக்குது சாப்பாடு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க மீனா கிட்ட. மீனா ஏன்னா அந்த சாப்பாடை மீனாவுமே சாப்பிட்ருக்காங்க. ஒரு வாய் கூட சாப்பிட முடியாமல் அதை கீழேயுமே கொட்டிட்டு இருக்காங்க மீனா. அது தெரிஞ்சுமே ஏன் இவர் இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நம்ம இப்போ அத்தையை பற்றி பேசுகிறோம்ல, அதனால தான் ஒரு இந்த சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கௌரவத்தை விட்டு கொடுக்காம இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே நோட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேலும் முத்துவேலும் இங்கே பழனிவேல் கடைக்குமே போகிறாங்க. போயிட்டு என்னடா பழனி இது சேல்ஸ் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் கேட்குறாங்க. அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா தான் போகுது அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் சொல்லிடுறாங்க. சுகன்யாவும் அண்ணா வியாபாரமெல்லாம் நல்லா சூப்பராக போகுதுங்கண்ணே, இந்த கடையே போதுண்ணே, இன்னும் நம்ம இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் கடையை பெருசாக கூட ஆக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுகன்யா சொல்கிறாங்க. உடனே எங்கள் முத்துவேலும் சரி சரிம்மா நீ சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாம், ஃபஸ்ட்டு இந்த கடையை நல்லா கஸ்டமர் விரும்பி வாங்குற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெருசாக ஆக்குங்க, அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு பெரிய மாளிகையே கட்டி கடையை வச்சு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரியுமே முத்துவேல் வாக்கு கொடுத்துட்றாரு. இதை கேட்டு சுகன்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் பழனிவேலுக்கு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா அது வெளியூரில் வச்சுருந்தா கூட கடை இங்கே பழனிவேல் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டார். அதே கடை தெருவில் இன்னொரு கடையை ஓப்பன் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய தப்பு, அது பழனிவேலுக்கு புரியும். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் இங்கே முத்துவேலும் சக்திவேலும் அதே தெருவில் அந்த கடையை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே உக்கார வச்சுட்டாங்க. ஆனால் பழனிவேலுமே எதுவுமே புரியாமல் சுகன்யா சொல்கிறாங்க அப்பத்தா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் உக்காந்துமே உக்காந்துட்டாரு. இதுக்கு மேலே பாண்டியன் வீட்டுக்குமே போக முடியாது, இதுக்கு மேலே கடை உண்டுன்னு தான் இருக்கணும், நம்ம நம்ம லைஃப்பை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டுக்கே வந்துட்டார் பழனிவேலும். அதுக்கப்புறம் அப்பத்தாவும் இங்கே கோமதியுமே என்கிட்ட அந்த குடும்பத்தில் பேசிகிட்டு இருந்தா. இப்போ அவளும் அந்த குடும்பத்துலேருந்து நம்மக்கிட்ட பேசாமல் போயிட்டா. கடைசி வரைக்கும் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்றும் சேராது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்பத்தாவும். குமார் அரசுக்கிட்ட நம்ம பேசணும், தனியாக பேசணும், அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரியுமே சுற்றிக்கிட்டு இருக்காரு குமாரும். ஆனால் ஒரு நாள் செந்தில்கிட்டையும் கதிர்கிட்டையும் நல்லா வாங்க போகிறாரு குமாரும். ஆனால் இதெல்லாம் தெரியாமல் எவ்வளோதான் உத வாங்கினாலும் அடி வாங்கினாலுமே அரசி எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இந்த குமாருமே கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அங்கே அரசியே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் இருந்தபோது நல்லா பார்த்துக்காம அவள் இல்லாத போது அவள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அது கூடிய சீக்கிரம் கிடச்சிருமா, அவன் செஞ்ச தப்புக்கு கடைசி வரைக்கும் அரசி கிடைக்கவே மாட்டா அப்படின்ற மாதிரி கோமதியும் பாண்டியனும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அரசியுமே அவன் மேலே கொஞ்சம் கூட துளி கூட பார்த்தீங்கன்னா பாசமும் வெறுப்பு தான் அவங்க மேலே இருக்குன்னு ஆனால் இதெல்லாம் புரிஞ்சிக்காம குமார் ரொம்பவே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவகிட்ட மன்னிப்பு கேட்டு அவகிட்ட மறுபடியும் நம்ம அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனியாக வாழணும் அப்படின்ற மாதிரியுமே குமார்லாம் கெஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் பாண்டியனும் வீட்டுக்கு வந்து, சரவணா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, மயிலை சும்மா சும்மா ஏன் திட்டிக்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே நீயும் அந்த செந்தில் கதிர் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கேடா, நீ மட்டும்தான் ஒழுங்காக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீயுமே அவங்கள மாதிரியே ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற போது எனக்கு ரொம்ப ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் கேட்குறாரு. உடனே எங்கள் கோமதியும் எங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே இல்லை இல்லை அங்கே கடையில் மயிலை நிற்க வச்சு அவன் திட்டிக்கிட்டு இருக்கான். இங்கே நாம் இல்லாத போதே, நம்ம இருக்கிற போதே அது மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கான், நம்ம இல்லாத போது என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. உடனே அங்கே கோமதியும், ஏண்டா நான் உனக்கு எத்தனை டைம்டா சொல்கிறது, அவளை ஏண்டா வாட்டி வதக்கி எடுக்கிற, அவள் உன்னை என்னடா பண்ணா, என்ன தப்புனா பண்ணானா நான் அதனா சொல்லி தொலையடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியுமே கேட்குறாங்க. உடனே எங்கள் குமாருக்கும் ரொம்பவே கோவம் வந்து, அப்பா நான் உங்களுக்கு மயிலை பற்றின உண்மை எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மயில் அழுதுகிட்டே, என் மேலே அவங்க சும்மா வீண் பலி தான் போட போகிறாங்க, நான் இந்த வீட்லேயே இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேக்கை தூக்கிக்கிட்டு மயிலுமே கிளம்புறாங்க. உடனே எங்கள் பாண்டியனும், மயிலு நீ எதுக்கு போகணும், நீ இங்கே நில்லுமா, நான் அங்கே என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன், டேய் எதுக்குடா அது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் ரொம்பவே திட்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே சரவணன் எதனா சொல்ல வந்தார்னா மயில் அப்படியே ட்ராக்கை திருப்பி விட்டுறாங்க. இப்போ சரவணன் இந்த உண்மையை எல்லாருக்கிட்டையுமே சொல்லி தான் ஆகணும். இவ ட்ராமா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது, இவளை இப்படியே விட்டு வச்சேன்னா நம்ம நிம்மதியாகவே வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் முடிவு பண்ணிட்டு, அப்பா மயில் காலேஜ் படிச்சுன்னது எல்லாமே பொய்ப்பா, அவள் எந்த டிகிரியுமே முடிக்கல, காலேஜ் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, அவள் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பச்சை ஒரு பொய் சொன்னா பார்த்தியா, அந்த வேலைக்கு கூட போகலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் பயங்கர அதிர்ச்சி. இங்கே மயில் இவ்வளோ பொய் சொல்லிட்டு அங்கே பாண்டியன் வீட்டில் இருக்கிறது, இங்கே பாண்டியன்கிட்ட யாருன்னா பொய் சொன்னாவே பாண்டியனுக்கு பிடிக்காது. ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு அங்கே மயில் இத்தனி வருஷமாக அங்கே இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுக்கு நினைக்கிற போதே மயில் மேலே பயங்கர கோபமாக தான் இருக்குது. உடனே இங்கே பாண்டியனும், என்னம்மா மயில் அங்கே சரவணன் சொல்கிறதெல்லாம் உண்மையா, இதுக்கு தான் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களா, அவன் காரணம் இல்லாமல் இதை மாதிரிலாம் பண்ண மாட்டான், அவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கேட்குறாரு. உடனே இங்கே மயிலுமே மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லவும் சரவணன் அவள் எப்படி சொல்லுவா, அவள் தானே செஞ்சது தப்பு, அவள் வாயிலேருந்து வார்த்தை வராது, அவள் எல்லா பொய்யுமே சொல்லியிருக்கா. அப்பா அது மட்டும் இல்லை, என்கிட்ட இன்னொரு உண்மையும் மறைச்சி வச்சிருக்கா. அவளுக்கு என்னோட 2 வயசு பெருசுப்பா அதிகம்பா. இந்த உண்மையை அவள் என்கிட்டேருந்து மறைச்சிருக்கா. அவங்க ஃபேமிலியே எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதுலேயே தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லிட்டு இவ கூட வாழணும்னு நினைக்கிற போதே எனக்கு அருவருப்பாக இருக்குப்பா. இதுக்கு மேலே இவ கூட வாழ்கிறதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்லிடுறாரு. உடனே எங்கள் பாண்டியனுமே அங்கே ரொம்பவே கோவமா, மயிலு நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சுருக்க தெரியுமா? இங்கே உங்கள் அம்மா சொல்கிறாங்க உங்கள் அப்பா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பொய்யை சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வரையும் நீ இந்த சண்டையை கூட்டிகிட்டு வந்திருக்க. சரவணன் அடிக்கடிக்கு அவன் கோவப்பட மாட்டான், அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு பொறுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு உங்ககிட்ட வந்து சண்டைக்கு வரானா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானே கொஞ்ச நேரத்தில் பதறிட்டேன். ஆனால் இவன் இந்த காரணத்தில் தான் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா உன்னை அப்போவே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பேன். அதுவும் அவன் இந்த உண்மையை மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிற காரணமும் எனக்கு தெரியும். ஏன்னா என் மனசும் அங்கே கோமதி மனசும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால தான் அவன் இந்த விஷயத்த மறைச்சிட்டு இருந்துப்பான். நீ அவன் மேலே அம்பாண்டமாக நீ பழி சுமத்திட்டு நீ நல்லவா ஆக்கிட்டு இருந்திருக்க. ஓ அப்போ அவன் இவ்வளோ விஷயத்த நீ பொய் சொல்லி வச்சிருக்க, அப்போ நீ முழுகாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் பொய் தானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே எங்கள் மயிலும், மாமா என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் அந்த பொய் சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனால் என் குழந்த விஷயத்தில் நான் என் மேலே சத்தியமாக நான் பொய் சொல்லலை மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. உடனே எங்கள் கோமதியும், நீ இத்தினி பொய்யை சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பொய்யை சொல்லியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கேட்குறாங்க. ஏன்னா அது மாதிரி ஒரு பொய்யை தான் சொல்லி வச்சுருக்காங்க மயிலும். ஏன்னா அந்த ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு 100 பொய் சொல்லிட்டு இருந்தாங்க மயிலுமே. ஆனால் அதை சரவணன் சகிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் இது ஒரு நாள் கூட சகிச்சுக்க மாட்டாங்க கோமதியும் பாண்டியனும். இதுக்கு மேலே மயில் அவங்க வீட்டுக்கு பெட்டி பிடிக்க தூக்கிக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். அங்கே பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் எவ்வளவோ கெஞ்சுறாங்க. உடனே எங்கள் கோமதியும், மயிலு நீ செஞ்சது மிகப்பெரிய தப்பு, அதுக்கு தண்டனை உனக்கு தந்தே தீர்வோம், அதுக்கு மிச்சம் நீ அவன் வந்து உன் கூட சேர்ந்து வாழ மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேலே அவன் வாழ்க்கையில் நான் தலையிட மாட்டேன், அவன் என்ன சொல்கிறானோ அது நீ செஞ்சுக்கோ, நீ பேசாமல் உங்கள் அம்மா வீட்டுக்கே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்கிறாங்க. ஏன்னா கோமதி இது மாதிரி சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அவங்க சொல்கிற அளவுக்கு இந்த பொய்யை சொல்லி வச்சுருக்காங்க மயிலுமே. ஏன்னா இந்த ஒரு பொய்யை யாராலையுமே சகிச்சுக்க முடிஞ்சுக்கா இருக்குது. ஏன்னா இங்கே ஏற்கனவே நிச்சயதார்த்தம் நடக்கும் போது, கல்யாணம் நடக்கும் போது இந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அப்போவே சால்வ் ஆகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அவங்க மறைச்சி வச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் அங்கே பெரிய விஷயமா மாறி அங்கே மயிலை இந்த வீட்டிலேருந்து துரத்துறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரிய வருது மயிலுக்குமே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.